லார்ட். கர்த்தர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதம் பனிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான் எப்படி இருப்பானா? பனையை போல செழிப்பானா. அது என்ன பனை, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பாருங்க, ஒரு மரம் இருக்கு பாருங்க, அதுதான் பனை மரம்னு சொல்லுவாங்க. அந்த பனை மரத்தை போல செழித்து இருப்பான். பாருங்க, அந்த இலைகளெல்லாம் எவ்வளோ பசுமையா இருக்குது, எவ்வளோ அழகா இருக்குது, எவ்வளோ செழிப்பா இருக்குது பாருங்க. அப்போ நீதிமானா ஒரு மனுஷன் வாழ்ந்தா அவனுடைய வாழ்க்கை கூட எப்பவுமே பசுமையா இருக்கும் பாருங்களேன். அவனுடைய வாழ்க்கை எப்பவுமே செழிப்பா இருக்கும் பாருங்களேன். அவங்க வாழ்க்கையில பஞ்சம் இருக்காது, பட்டினி இருக்காது, போராட்டங்கள் இருக்காது. நீதிமான் அப்படியே செழித்து அப்படியே வளர்ந்து கொண்டே வருவாங்க. நம்ம நீதியா வாழ்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சோம்னா ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு செழிப்பான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தருவார். அநீதியான ஜீவியம் ஜீவிப்பதற்கு உங்க வாழ்க்கையை விட்டுடாதீங்க. நீதியா நடங்க, உண்மையா நடங்க, பரிசுத்தமா இருங்க, கர்த்தருக்கு பயந்து நில்லுங்க. நீதிமான் பனையை போல செழித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவன் வளருவான் என்று வசனம் சொல்லுகிறது. கேதுருவை போல வளரு வளருவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி லீபனோனில் உள்ள கேதுருவை போல அந்த நாட்கள் லீபனோன் தேசத்துல கேதுரு மரங்கள் அப்படி ஒரு மகிமையா வளரும். அது அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி தான் க நீதிமான்களுக்கு ஆண்டவர் தருகிறார். கர்த்தருக்குள்ள வளர்றது தாங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம். பூமியில பணக்காரனா வாழ்றது பெருசு இல்லை, லட்சாதிபதியா வாழ்றது பெருசு இல்லை, கோட்டீஸ்வரனா வாழ்றது பெருசு இல்லை. கர்த்தருக்குள்ள வாழ்கிற வாழ்க்கை தான், கர்த்தருக்குள்ள வளருகிற வளர்ச்சி தான் ஒரு பெரிய ஆசீர்வாதமான வளர்ச்சி. ஆகினால நீதிமானா வாழுங்க, கர்த்தருக்குள்ள எழும்புங்க, கர்த்தருக்குள்ள கட்டப்படுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. நீதிமான் பனையை போல செழித்து வளருவான் என்று வசனம் சொல்லுகிறது. வசனத்தின்படி கர்த்தருக்குள்ள வளர, செழிப்பாய் நிற்க ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய நாமம் மையப்படட்டும். இந்த வசனத்தின்படி நீதியுள்ள பிள்ளைகளுக்கு தான் இந்த ஆசீர்வாதம்ப்பா. அந்த நீதியான வாழ்க்கை அந்த பிள்ளைகள் வாழ கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அநீதியான காரியங்கள் வேண்டாம் சுவாமி. நீதியாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியை பலப்படுத்த முடிமறையும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.